ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Franco வின் என் திமிரை ஆண்ட அணங்கே நாவல் பகுதி ஒன்று. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கதைக்குள்ள போலாம். கௌதம் அவனை கண்டு மயங்காதவரும் இல்லை, அவன் கோபத்துக்கு அஞ்சாதவரும் இல்லை. பாசத்தில் அரசன், கோபத்தில் அசுரன். அந்த பெரிய குடும்பத்தின் ஒரே ஆண் வாரிசு. அது மட்டுமா, ஆளுமையின் மொத்த உருவம். அவனது அப்பாவும் தாத்தாவும் கூட அவனது பேச்சுக்கு மறு பேச்சு பேச தயங்கும் அளவு வலிமையான ஆளுமைக்கு சொந்தக்காரன். அவன் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் சரியானதாகவே இருக்கும். சில முடிவுகள் முதல் பார்வையில் தவறாக தெரிந்தாலும் அது சரியான முடிவாக இருந்தது என்று காலம் உணர்த்தும். அதனாலேயே அவன் எடுக்கும் எந்த ஒரு முடிவும் தவறு என்று தோன்றினாலும் அதை யாரும் எதிர்ப்பதோ தடுப்பதோ இல்லை. அவனுக்கு இரண்டு அக்கா, நர்மதை, கோதாவரி. இருவருக்கும் திருமணமாகி ஆறு ஆண்டுகளுக்கு மேலாகிவிட்டது. அவனது சித்தப்பாவும் குடும்பமும் அரண்மனை போன்ற தாத்தாவின் வீட்டில் அவர்களோடுதான் வசிக்கிறார்கள். சித்தப்பாவுக்கு இரண்டு பெண் பிள்ளைகள். இருவரும் கௌதமுக்கு பின் பிறந்தவர்கள். ஆனால் என்ன, ஒரு நாள் வித்தியாசத்தில் பிறந்த இரட்டையர்கள். அப்படி இருந்தும் இருவரும் அவனை அண்ணா என்று மரியாதையோடு தான் அழைக்கிறார்கள் என்றால் பார்த்துக் கொள்ளுங்கள். அவர்களின் திருமணமும் இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பே முடிந்துவிட்டது. பாட்டிக்கு பேரப்பிள்ளைகள் என்றால் உயிர், அவன் என்றால் அதற்கு மேல். ஆனால் பாட்டி திடீரென்று மாரடைப்பில் இறந்து விட்டார். பத்து மாதங்களுக்கு மேலாகிவிட்டது. அவரது பிரிவு வீட்டில் அனைவருக்கும் ஒரு பேரிடி. வீட்டை எவ்வளவு சாமர்த்தியமாக வழிநடத்தி சென்றார். புத்திசாலியான பெண்மணி. தனக்கு ஒரு மனைவி என்றால் அது தன் பாட்டி போன்று திறமையான, புத்திசாலியான, வலிமையான பெண்ணாக இருக்க வேண்டும் என்று கௌதம் எப்போதும் கூறுவான். அதனாலேயே தன் மனைவியை யார் தேர்வு செய்தாலும் இறுதி முடிவு பாட்டியுடையதாக தான் இருக்கும் என்று கௌதம் அடிக்கடி கூறுவான். இவ இந்த குடும்பத்தையும் என்னையும் வழி நடத்தினதால மட்டும்தான் நான் இந்த அளவு உயரத்துல இருக்கேன் என்று தாத்தா அடிக்கடி பெருமையாக பாட்டியை பற்றி கூறும்போது எல்லாம், தாத்தா எனக்கும் நீங்க செலக்ட் பண்ண மாதிரியே நல்ல ஒரு பொண்ணா பார்த்து செலக்ட் பண்ணி கொடுங்க. நீங்க செலக்ட் பண்ணாலும் பாட்டி பார்த்து ஓகே சொன்னாதான் அந்த பொண்ணை நான் கல்யாணம் பண்ணிப்பேன் எப்போதும் குறும்பாக கூறுவான் கௌதம். அப்படி அவனுக்காக தாத்தா பார்த்து பார்த்து தேர்வு செய்த பெண்தான் கௌரி. தாத்தாவின் தேர்வு என்பதாலேயே பாட்டியும் சரி என்று கூறிவிட்டார். பேரு கூட எவ்வளவு பொருத்தமாயிருக்கு, கௌதம் கௌரி. தாத்தா பெருமையாக கூற, தாத்தா கௌரி திறமையான பொண்ணுன்னு எப்படி சொல்றீங்க? இரட்டையர்களில் ஒருவளான காவேரி கேட்க, உங்க பாட்டிய பார்த்து அவங்க வீடே நடுங்கும் தெரியுமா? அதே மாதிரிதான் என்னுடைய ஃப்ரெண்டோட பேத்தி கௌரிய பார்த்து அவனுடைய வீடே நடுங்கும், அவன் கூட பயப்படுவான்.
அந்த வீட்டுல அவ வைக்கிறது தான் சட்டம். ஏன் ஆபீஸ கூட இப்ப முழுக்க முழுக்க அவளே தான் பாத்துக்கிறா. அவளுடைய தாத்தாவும் சரி அப்பாவும் சரி எப்பவாவது போய் கணக்கு வழக்க பார்த்துட்டு வந்துடுவாங்க. அவங்களுக்கு ஃபுல் ரெஸ்ட கொடுத்திருக்கா. அவ்வளவு திறமையான பொண்ணு. இதுக்கு மேல வேற என்ன வேணும்? தாத்தா கேட்க, தாத்தா பாட்டிய பார்த்து எல்லாரும் பயப்படுறாங்கன்னா அது பாட்டியோட அன்புக்கும் கண்டிப்புக்கும் மட்டும்தான், அவங்களுடைய ரவுடித்தனத்துக்கு இல்ல. அவங்க எப்பவும் ரவுடி மாதிரி நடந்துகிட்டதும் கிடையாது. நீங்க சொல்றதை பார்க்கும்போது எல்லாம் எனக்கு தெரியும், நீங்க வீட்லயே உட்கார்ந்துருங்கன்னு சொல்லி கௌரி அவளுடைய தாத்தாவையும் அப்பாவையும் வீட்டிலேயே உட்கார வச்சிருக்கிற மாதிரி தான் எனக்கு தோணுது. அது திறமை இல்ல, திமிரு. அதுவே கௌதம் அண்ணாவை பாருங்க, உங்க மூணு பேரையும் வீட்லயே உட்கார வச்சிருக்காரு. நீங்க மூணு பேரும் ஆபீஸ் போகாட்டி தான் ஏன் வரலன்னு சொல்லி கேட்பாரு. எதை செஞ்சாலும் உங்க ஆலோசனை கேட்டுதான் செய்யறாரு. ஆனா கடைசி முடிவை அவர் தான் எடுப்பாரு. நீங்க சொல்றதையெல்லாம் கேட்டு அதுல எது சரின்னு அவர் முடிவு பண்ணி கரெக்டான பாதையில போயிட்டு இருக்காரு. ஆனா இங்க தலைகீழால இருக்கு. இரட்டையர்களில் இன்னொருவளான வைகை கூற, ஆமா தாத்தா, எங்களுக்கு அந்த கௌரிய பத்தி ரொம்ப நல்லாவே தெரியும். எங்க ஜூனியர் தான், ரெண்டு வயசு சின்னவ. ஆனா என்ன, எங்களையே அடக்கி ஆள வருவா தெரியுமா? அதுவும் ஆம்பளைங்க அவ காலடியிலேயே கிடக்கணும்னு ஆசைப்படுவா. பேரழகிதான், ஆனா அந்த அழகுல அவளுக்கு அவ்வளவு திமிரு. அவளுடைய அழக பார்த்து மயங்கி அவ பின்னாடி போற ஆம்பளைங்களை காலால எட்டி உதைக்கிற மாதிரி உதைப்பா. அவ அண்ணனுக்கு சரிப்பட்டு வர மாட்டா தாத்தா. அண்ணனுடைய கோபத்தை புரிஞ்சு நடந்துக்கிற ஒரு பொண்ணா பார்த்து அண்ணனுக்கு கட்டி வைங்க. அதை விட்டுட்டு அண்ணன் கோவப்படும் போது அந்த கோபத்தை தூண்டி விடுற குணமுடைய கௌரிய கட்டி வைக்க பாக்குறீங்களே. ஆமா தாத்தா, அவ கண்டிப்பா அண்ணனுக்கு அனுசரிச்சு போக மாட்டா. அதனால கண்டிப்பா பிரச்சனை தான் வரும். அதெல்லாம் வராது. கௌரி தான் கௌதமுக்கு சரியான ஜோடி. உங்க பாட்டிய நான் தேர்வு செய்யும் போது கூட என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் என்ன ரொம்ப பயமுறுத்திட்டாங்க. அடங்கா பிடாரி, தலையில ஏறி உட்கார்ந்து ஆட்டம் போடுவா, நீ அவளுக்கு அடிமையாதான் இருக்கணும், அப்படி இப்படின்னு என்னென்னவோ சொன்னாங்க. ஆனா என்ன, ஏன் மீனாட்சியே எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு. யார் பேச்சையும் நான் கேட்கல. ஏன் ஊரு சொல்றதை கேட்டு எங்க அப்பா அம்மா கூட இந்த பொண்ணு வேண்டாடான்னு தலை தலையா அடிச்சுக்கிட்டாங்க. ஆனா நான் தான் எனக்கு மீனாட்சியை ரொம்ப பிடிச்சிருக்கு, எனக்கு மனைவினா அது மீனாட்சி தான்னு சொல்லி ஒத்த கால்ல நின்னு என் மீனாட்சியை கல்யாணம் பண்ணிக்கிட்டேன். மீனாட்சியை கல்யாணம் பண்ணிக்கும் போது நான் வெறும் சாதாரண கிளர்க்கு தான். ஆனா கல்யாணத்துக்கு அப்புறமா உங்க பாட்டி தான் அவங்க நகையெல்லாம் என்கிட்ட கொடுத்து, இதை அடகு வச்சு நம்ம சின்ன ஒரு பிசினஸ் ஆரம்பிக்கலாம், பிசினஸ் ஆரம்பிச்சதும் நீங்க வேலையை விட்டுட வேண்டாம், என்னால முடிஞ்ச அளவு நான் பிசினஸ பாத்துக்கிறேன், பிசினஸ் கொஞ்சம் டெவலப் ஆனதுக்கு அப்புறமா என்னால தனியா அதை கவனிச்சுக்க முடியாதுன்ற ஒரு நிலைமை வந்தா நீங்க வேலையை விட்டுட்டு அந்த பிசினஸ பாத்துக்கங்க, இல்ல பிசினஸ் கை கொடுக்கலையா நீங்க உங்க வேலையிலேயே தொடர்ந்து இருங்க அப்படின்னு சொல்லி தைரியமா பிசினஸ தொடங்க அவளுடைய நகையை தூக்கி என்கிட்ட கொடுத்தா. அவளுடைய அந்த துணிச்சல் மட்டும்தான் இன்னைக்கு நம்மளை இந்த உயரத்துக்கு கொண்டு வந்து வச்சிருக்கு. அதே மாதிரி ஒரு திறமையான பொண்ணுதான் கௌரி. அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. கௌரி தான் கௌதமுக்கு மனைவி. தாத்தா உறுதியாக கூற அதற்கு மேல் ஒருவரும் ஒன்றும் கூறவில்லை. கௌரி மிகவும் அழகான திறமையான ஒரு பெண்தான். அதனாலேயே தன் அழகுக்கும் திறமைக்கும் ஆண்கள் தன் காலடியில் அடிமையாக கிடக்க வேண்டும் என்று நினைப்பவள். நிச்சயதார்த்தம் முடிந்து திருமணத்தையும் இரண்டே மாதத்தில் நடத்திவிடலாம் என்று முடிவு செய்து மண்டபம் பார்த்து கொண்டிருக்கும் போதுதான் பாட்டியின் திடீர் மரணம். ஆறு மாதம் கழித்து திருமணத்தை வைத்துக் கொள்ளலாம் என்று பெண் வீட்டார் கூறிய போது, முடியாது, பாட்டியோட முதல் ஆண்டு முடியாம என்னால கல்யாணம் பண்ணிக்க முடியாது என்று கௌதம் மறுத்துவிட்டதால் மட்டுமே ஒரு ஆண்டு கழித்து திருமணம் என்று முடிவானது. ஆனால் அதில் கௌரிக்கு எந்த உடன்பாடும் இருக்கவில்லை. அவளுக்கு கோபம்தான் வந்தது. செத்தவங்க செத்துட்டாங்க, ஒரு வருஷம் கழிச்சு கல்யாணம் செஞ்சுக்கிட்டா மட்டும் செத்த பாட்டி திரும்ப வந்துடவா போறாங்க? நான் பிசினஸ்ல ரொம்ப பிஸியா இருக்கேன்பா, போக போக நான் இன்னும் பிஸியாயிடுவேன், என்னால கல்யாணத்துக்கு கூட நேரத்தை ஒதுக்க முடியாது. இந்த விஷயத்த கௌதம் கிட்ட சொல்லி உடனே கல்யாணத்தை நடத்துற வழியை பாருங்கப்பா என்று கூறி தன் அப்பாவை கௌதமின் வீட்டிற்கு அனுப்பி வைத்தாள் கௌரி. ஆனால் இதை தன் கருத்தாக கௌரியின் அப்பா கௌதமின் வீட்டில் கூற, என்ன அங்கிள் பேசிட்டு இருக்கீங்க? கல்யாணத்துக்கு அப்புறமா கௌரி ஏன் கூட என் வீட்டுல தானே இருக்க போறா? அப்படி இருக்கும்போது அவ ஏன் கூட சேர்ந்து இங்க இருக்கிற பிசினஸ் தானே பாத்துக்கணும். உங்களுக்கு கண்டிப்பா அவ உதவ வருவா. ஆனா எப்பவும் எப்படி அங்கிள் முடியும்? அதே மாதிரிதான் அவ இப்ப எவ்வளவு பிஸியா இருந்தாலும் கல்யாணத்தோட பொறுப்புகளை முழுக்க நீங்க ஏத்துக்கிட்டு தானே ஆகணும். இப்பவும் நீங்களும் கௌரியோட சேர்ந்து தானே பிசினஸ பாத்துக்கிறீங்க, சும்மாவா இருக்கீங்க என்று கேட்டு அவர் வாயை அடைத்து அனுப்பிவிட்டான். பயந்து பயந்துதான் அதை கௌரியிடம் வந்து கூறினார் அப்பா. அவன் அப்படியா சொன்னான்? பொண்ணுங்க என்ன அவனுக்கு அடிமைன்னு நினைச்சானா? கல்யாணம் ஆயிட்டா நாங்க எங்க சொந்த பந்தங்களை மறந்துட்டு அவங்க வீடே கதின்னு கிடக்கணுமா? காலங்காலமா அப்படித்தானே நடக்குது. இனிமேலாவது ஆம்பளைங்க பொண்ணுங்க வீட்டுல வந்து தங்கட்டும். இதை அப்படியே போய் அவங்கிட்ட சொல்லுங்க, நான் சொன்னேன்னு சொல்லி சொல்லுங்க. அதுக்கு அவன் ஒத்துக்காட்டி இந்த கல்யாணமே வேண்டாம்ப்பா கோபமாக கௌரி கூற, அப்படி எடுத்தோம் கவுத்தோன்னு எப்படிமா சொல்ல முடியும்? கல்யாணம் ஆனா ஆணோ பெண்ணோ ரெண்டு பேர்ல யாராவது ஒருத்தர் இன்னொருத்தர் வீட்டுக்கு போய் வாழ்ந்துதானே ஆகணும். அங்க கொஞ்ச நாள் இங்க கொஞ்ச நாள்னு அங்கேயும் இங்கேயும் ஓடிட்டா இருக்க முடியும். சில மாப்பிள்ளைங்க வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க விரும்பி வீட்டோட மாப்பிள்ளையா இருக்காங்க. ஆனா எல்லாருமே அதை விரும்புறது இல்ல. அப்படி விரும்பாதவங்களை கட்டாயப்படுத்தவா முடியும்? அதுலயும் கௌதம் மாதிரியான பையனுங்க எப்படி பொண்ணுங்க வீட்டுல வந்து வீட்டோட மாப்பிள்ளையா இருப்பாங்க? ஏதோ அவங்க தாத்தா நீ திறமையான பொண்ணுன்றதுனால உன்னை தேர்வு பண்ணி கௌதமுக்கு கட்டி வைக்க முடிவு பண்ணியிருக்காரு. மத்தபடி கௌதம் உன்னுடைய அழகுல மயங்கி உன் பின்னாடி வரல. அப்படி வந்திருந்தா நீ அது இதுன்னு ஆயிரம் கண்டிஷன் போடலாம். அப்புறம் உன் அழகுல மயங்கி உன் விருப்பத்துக்கு வீட்டோட மாப்பிள்ளையா இருக்க ஒத்துக்கிட்டு எவனாவது வந்தா கூட அவனுடைய லட்சியம் உன் பணமா கூட இருக்கலாம் இல்லையா?
கௌதம் அப்படி இல்ல. அது மட்டும் இல்ல, கௌதம் மாதிரி ரொம்ப டீசென்டான ஒரு இளைஞனை இந்த காலத்துல பார்க்கவே முடியாது. அது உண்மைதான் என்று அவளுக்கும் தெரியும். அவனை விரும்பாத பெண்கள் உண்டோ? அவளுக்கும் அவனை பிடிக்கும். ஆனால் எந்த ஊர் அரசனே ஆனாலும் தனக்கு பணிந்து போக வேண்டும், தன் அழகில் மயங்கி தன்னையே வட்டமடிக்க வேண்டும் என்று நினைக்கும் தன் அழகில் கர்வம் கொள்ளும் ஒரு பெண் அல்லவா கௌரி? அவளால் எப்படி கௌதமுக்கு அடிபணிய முடியும்? அப்பா, நீங்க சொல்றதெல்லாம் சரிதான். ஆனா இவன் இப்பவே இப்படி பேசுறான். கல்யாணத்துக்கு அப்புறமா எனக்கு ஒத்து போவானாப்பா? கண்டிப்பாமா, உன்னுடைய அழகுக்கு மயங்காத ஆம்பளைங்க யாராவது இருக்காங்களா சொல்லு? ஒருவேளை அப்பவும் எனக்கு அடங்காட்டி இப்படி திமிரா பேசிட்டு இருந்தா என்ன பண்றது? அப்படியெல்லாம் இருக்காதுமா. அவன் ஊருக்கெல்லாம் கம்பீரமான புலி மாதிரி. ஆனா மனைவிக்கு கண்டிப்பா கட்டுப்பட்டு போவாம்மா. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. கௌதம் புலிதான், அதுல எனக்கு எந்த சந்தேகமும் இல்ல. ஆனா புலிக்கு வாலா இருக்க நான் விரும்பல. ஒரு சாதாரண பணக்காரனா இருந்தா கூட பரவாயில்ல, அவனை நான் ஆளணும். கௌதமே ஆனாலும் என் காலுக்கடியில தான் இருக்கணும். அதை தான் நான் விரும்புறேன். இல்ல யோசிக்கவே மாட்டேன். மணமேடையா இருந்தாலும் இந்த கல்யாணம் வேண்டான்னு தூக்கி எறிஞ்சிட்டு நான் வந்துட்டே இருப்பேன் என்று கூறிதான் திருமணத்திற்கு சம்மதம் அளித்தாள் கௌரி. ஆனால் இதை எதையும் கௌதமோ அவனது வீட்டாரோ அறியவில்லை. கௌரியின் அப்பாவும் கௌதம் தனக்கு மருமகனாக வர வேண்டும் என்பதற்காக கௌரி கூறும் எதையும் கௌதமின் வீட்டில் கூறுவதே இல்லை. அப்படி கூறும் நிலை வந்தால் கூட அதை தன் கருத்தாக தான் கூறுவார். திருமணம் முடிந்தால் கௌதமின் அன்பில் கௌரி தன்னை மாற்றிக்கொள்வாள் என்றுதான் கௌரியின் அப்பா நினைத்தார். பகுதி ஒன்று நிறைவடைந்தது. பகுதி இரண்டில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.